உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் Tamil, உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113. www.khatijanikah.com.
ஒவ்வொரு வருஷம் ரமலான் மாசம் வரும்போதும் இஸ்லாமியர்களை ஏதாவது சீண்டக்கூடிய பாஜக, இஸ்லாமியர்களை ஏதாவது வெறுப்பேற்றக்கூடிய விதத்துல இஸ்லாமியர்களை ஏதாவது துன்புறுத்துற மாதிரி ஏதாவது ஒரு காரியத்தை ஈடுபட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த வருஷமும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ உத்தரப்பிரதேசத்துல உருது மொழி சம்பந்தமா ஒரு பெரிய பிரச்சனையும், அசாம்ல ஜும்மா தொழுகை சம்பந்தமான ஒரு புதிய பிரச்சனையுமே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ உத்தரப்பிரதேசத்தில் நடந்திருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு பார்த்தோம்னா, உத்தரப்பிரதேச சட்டசபையில அந்த மாநிலத்துடைய சபாநாயகர் ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுக்குறாரு. இந்த மாதிரி நம்ம சட்டமன்றத்தில் நம்ம பேசுகிறோம், இந்த பேச்சு வெளியில டிவி சேனலில் ஒளிபரப்பாகும் போது சில மொழிகளில் இனி டிரான்ஸ்லேட் செஞ்சு வெளிப்படப்படும். ஏன்னா நம்ம உத்தரப்பிரதேசத்தில் பல மொழி பேசக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க, அதனால பல மொழிகளில் இது டிரான்ஸ்லேட் செய்யப்படும். அப்படி டிரான்ஸ்லேட் என்னென்ன மொழியில செய்யப்படும் அப்படின்னு சொல்லும் போது அங்கே உள்ளூர் மொழியாக இருக்கக்கூடிய அவத்தி, போஜ்புரா, பிரஜ், பண்டேலி இந்த 4 மொழி, இது இல்லாமல் ஆங்கில மொழியிலையும் டிரான்ஸ்லேட் செய்யப்படும். இந்த 5 மொழியில டிரான்ஸ்லேட் செஞ்சு வெளியில அனுப்பப்படும் சொல்லி ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுக்குறாரு. அப்போ இந்த அறிவிப்பு கேட்ட உடனே அங்க இருக்கக்கூடிய சமாஜ்வாதி கட்சியோட முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய மாதா பிரசாத் பாண்டே அவங்க ஒரு கருத்து சொல்றாங்க. இந்த உள்ளூர் மொழிகள் எப்படி சொல்றீங்களோ, உத்தரப்பிரதேசத்தில் உருது பேசக்கூடிய மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க, அதனால உருது மொழியிலுமே டிரான்ஸ்லேட் பண்ணா அந்த மக்களுக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து சொல்றாரு. மக்களுக்கான ஒரு கருத்து சொல்றாரு. இதை கேட்டோன்னு அங்க இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச முதலமைச்சர் Yogi Adityanath தன்னுடைய ஒட்டுமொத்த இஸ்லாமிய வெறுப்பையும் அந்த இடத்த காட்ட ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஒரு மாநில முதலமைச்சர், எல்லா மக்களுக்குமான முதலமைச்சராக இருக்கக்கூடிய நபர், எந்த அளவுக்கு இஸ்லாமிய வெறுப்பு கொண்ட நபர், இஸ்லாமியர்கள் மேல எந்த அளவுக்கு வெறுப்பு இருக்குன்றத அந்த இடத்துல காட்டுறாரு. உடனே அந்த இடத்துல ஏந்திச்சு Yogi Adityanath சொல்றாரு, என்ன இந்த சமாஜ்வாதி உங்களுக்கு இதே வேலையா, ஒரு டபுள் கேம் ஆடுறதே உங்க வேலையா, உங்க வீட்டு பசங்களை ஆங்கிலம் படிக்க வச்சுப்பீங்க, மற்ற பிள்ளைங்கள உருது படிக்கணும்னு நீங்க சொல்லுவீங்களா, உருது படிக்க வச்சு எல்லா பிள்ளைங்களும் மௌலவியா மாறணும்னு சொல்லுவீங்களா, எல்லா பிள்ளைங்களும் இஸ்லாமிய மத குருகளா மௌலவிகளா மாறணும்னு நீங்க சொல்லுவீங்களா, அப்ப எல்லாருமே நீங்க ஹத்தமுல்லா பாதைக்கு நீங்க கொண்டு போயிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஹத்தமுல்லா அப்படின்னா இது வந்து வட மாநிலங்களில் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. இஸ்லாமியர்களை ரொம்ப ஒரு தரக்குறைவா ரொம்ப அவதூறா பேசக்கூடிய, அதாவது இவங்கள வெறி பிடிச்சவங்க, இவங்களாம் இந்நேரம் கொலவெறியோட இருக்கக்கூடியவங்க, அந்த மாதிரி இஸ்லாமியர்களை ஒரு வெறுப்போட பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை தான் ஹத்தமுல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. அதாவது உருது மொழியில ஒரு டிரான்ஸ்லேட் பண்ணுங்க, பல மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக அப்போ குழந்தைகள்லாம் உருது படிக்க சொல்லி அவங்களெல்லாம் மௌலவி ஆக்க பாக்குறீங்களா, எல்லாரையும் வெறி பிடிச்ச ஹத்தமுல்லா ஆக்கலான்னு பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு முதலமைச்சர் பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு நபர் இவ்வளோ ஒரு மோசமான வார்த்தையை பேசியிருக்கிறாரு.
இப்போ இந்த ஹத்தமுல்லா அப்படின்ற வார்த்தை வந்து வட மாநிலங்களில் பரவலா இந்த மாதிரி இஸ்லாம் யாரெல்லாம் இஸ்லாமிய வெறுப்பு கொண்ட நபர்கள் இருந்தாங்களோ அவங்க தொடர்ந்து பேசுவாங்க. ஆனா இது யாருமே பொது வெளியில ஒரு நாளா பேசினதில்லை. பொது வெளியில முத முதல்ல 2018 ஒரு பாஜகவுடைய செய்தி தொடர்பாளர் ஒரு டிவி விவாத நிகழ்ச்சியில பேசுறாரு. டிவி விவாத நிகழ்ச்சியில அப்படி வேகமா பேசும்போது வேகத்தை அந்த பேச்சோட வேகத்திலேயே உன்னை ஹத்தமுல்லா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை விட்டுட்டாரு. அது இந்த நேரத்துல பெரிய ஒரு பதட்டம் ஏற்பட்டுச்சு. எப்படி நீ இந்த வார்த்தையை ஒரு பொது வெளியில எப்படி இந்த வார்த்தையை பயன்படுத்தலாம்னு சொல்லி பல்வேறுபட்ட கண்டனங்கள், பல்வேறுபட்ட எதிர்ப்புகள் அது பெரிய அளவுல இருந்தது. அப்படி எதிர்ப்பு தெரிவிப்பு, எதிர்ப்பு அந்த அளவுக்கு எதிர்க்கக்கூடிய அளவுல பார்க்கப்பட்ட ஒரு வார்த்தை ஒரு மாநில முதலமைச்சர் சட்டசபையில இப்படி ஒரு மத மக்களை, ஒரு மதத்தை பின்பற்றக்கூடிய மக்களை இவ்வளோ ஒரு கொச்சையா பேசுறாரு அப்படின்னா எந்த அளவுக்கு இவங்களுக்கு மதவெறி வேரூன்றி போயிருக்குன்னு சொல்லி தெரியும். ஏன்னா Yogi Adityanath தொடர்ந்து இந்த வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. சமீபத்தில் 2022 ஆஜித்தக் சேனல்ல ஒரு பேட்டி ஒன்று கொடுக்குறாரு. அந்த ஆஜித்தக் சேனல்லையுமே இந்த ஹத்தமுல்லா அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்களை குறிக்கும் போது ஹத்தமுல்லா அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு. சமீபத்தில் ஒரு நீதிபதி சேகர் யாதவ், அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி சேகர் யாதவ் VHPயோட ஒரு மாநாட்டில் போய் கலந்துறாரு. விஸ்வ இந்து பரிஷத் சார்பில் ஒரு மாநாடு ஏற்பாடு செய்றாங்க. அந்த மாநாட்டில் போய் இந்து மதம் அப்படியாப்பட்டது, இந்து மதம் புனிதமானது, இந்து மதத்தோட புனிதம் பேசுங்க, தாராளமாக பேசலாம், எந்த தப்பும் இல்லை. ஆனா இந்து மதத்தின் இந்த பண்பாட்டில் வழங்கப்பட்ட இந்து குழந்தைகள் வந்து எல்லாம் வந்து ரொம்ப மென்மையாகவும் பிறர் மேல இரக்கம் உள்ளவர்களாகவும் வளர்றாங்க. ஆனா அவர்கள் அப்படி சொல்லி இஸ்லாமியர்கள் குறிப்பிடுறாரு. அவர்கள் அவங்க வந்து சின்ன வயசுல இருந்து ஆடு மாடு வெட்டுறதெல்லாம் பார்த்து வளர்ந்தவங்க. அவங்களுக்குள்ள ஒரு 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 குரோத மனநிலை தான் இருக்கும், ஒரு ஒரு வெறுப்பு மனநிலை இருக்கும். அதனாலதான் அவங்க வந்து குற்றம் செய்யக்கூடியவர்கள் அவங்க உருவாகுறாங்க. அதனாலதான் அவங்க ஹத்தமுல்லா பாதைக்கு போறாங்கன்னு சொல்லி அந்த நீதிபதியுமே ஹத்தமுல்லா அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாரு. நாடு முழுக்க ஒரு நீதிபதி எப்படி இப்படி ஒரு VHP நிகழ்ச்சியில போய் இப்படியாப்பட்ட வார்த்தைகளை பேசலாம்னு சொல்லி பெரிய எதிர்ப்பு இருந்துச்சு. ஆனா இங்க Yogi Adityanath ஒரு சட்டசபையில உட்காந்துக்கிட்டு ஒரு முதலமைச்சர் பொறுப்புல இருக்கக்கூடிய நபர் இவ்வளவு மோசமான ஒரு வார்த்தையை பேசுறாரு. அது மூலியமா என்னன்னா உருது மொழி பேசுறவங்க எல்லாருமே ஹத்தமுல்லாக்கள், அவங்க எல்லாம் வெறி பிடிச்சவங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை பதிவு செய்யறாரு. உருது மொழி இந்தியாவுடைய கலாச்சாரத்தோட பின்னி பிணைஞ்ச ஒரு மொழி. இது ஏதோ இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான மொழி கிடையாது. இஸ்லாமியர்களுக்கும் உருது மொழிக்கும், அதாவது இஸ்லாமியர்கள் உருது பேசுறவங்க அதிகமா இருப்பாங்களே தவிர, ஆனா உருது இஸ்லாமியரோட மொழி அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா மத மக்களுமே உருது பேசக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. இந்த உருது மொழிக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்பு நம்ம பார்த்தோம்னாலே அவ்வளோ சுவாரஸ்யமா இருக்கும். இதை பத்தி முன்னாள் நீதிபதி, அவர் மரணம் அடைஞ்சிட்டாரு, முன்னாள் நீதிபதி KR Narayan அவர் வந்து 1999 ஒரு மாநாட்டில் பேசுறாரு. அப்போ உருது மொழியை பத்தி அவர் பேசும்போது இந்த உருது மொழி அப்படின்றது இது ஏதோ இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது, இஸ்லாம் மதத்திற்கு சொந்தமான மொழி கிடையாது. உருது மொழியை இந்துக்களும் பேசக்கூடிய வழக்கமா இருக்கிறாங்க, இந்துக்களும் தாய்மொழியா கொண்டவங்க இருக்காங்க, இந்து அல்லாத இன்னும் பல மதம் பின்பற்றக்கூடியவங்க உருது மொழியை கொண்டவங்களா இருக்காங்க. அதனால இந்த உருது மொழி அப்படிங்கிறது இது ஏதோ இஸ்லாமியர்களுக்கு பொதுவான ஒரு மொழி கிடையாது, இது ஒரு அழகான மொழின்னு சொல்லி KR Narayan இதை பத்தி நீதிபதி ரொம்ப அருமையா சிலாகிச்சு பேசியிருக்கிறாரு. அதே மாதிரி பண்டித் ஆனந்த் நாராயணன் ரொம்ப பிரபலமான ஒரு கவிஞர், உத்தரப்பிரதேசத்துல ரொம்ப பிரபலமான ஒரு கவிஞர் அவரு.
அந்த பண்டித் ஆனந்த் நாராயணர் ஒரு உருது மொழியில கவிதை எழுதக்கூடியவர் தான், ஒரு உருது மொழியை சேர்ந்தவர். அவரும் ஒரு இந்து தான், அவர் இஸ்லாமியர் கிடையாது. அந்த பண்டித் ஆனந்த் நாராயணன் உருது மொழியை பத்தி எப்படி சொல்லுவார் அப்படின்னும் போது, உருது எனது தாய்மொழி, நான் வந்து ஒரு இந்து மதத்தை பின்பற்றக்கூடியவன், நான் என்னோட மதத்தை துறந்தாலும் என்னோட மதத்தை விட்டாலும் விட்டுருவேனே தவிர ஆனா என்னால என்னோட தாய்மொழியை விட்டுற முடியாது, அந்த அளவுக்கு இந்த உருது மொழிக்கு இவ்வளவு சிறப்புகள் இருக்குன்னு சொல்லி பண்டித் ஆனந்த் நாராயணன் இந்த விஷயத்தை குறிப்பிடுறாரு. மகாத்மா காந்தி உருது மொழியை பத்தி குறிப்பிடும் போது சுதந்திரத்துக்கு முன்னாடி மகாத்மா காந்தி 1918 இந்தூர்ல ஒரு மாநாடு நடந்துச்சு. அந்த மாநாட்டில் உருது மொழியை பத்தி மகாத்மா காந்தி பேசும்போது சொல்றாரு, உருது இல்லாம இந்தி முழுமை அடையாது அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஏன் அப்படின்னா உருது மொழி அப்படிங்கிறது அது அந்த மொழியுடைய சிறப்பு எப்படி சொல்லப்படும்னா, இது இந்தியும் உருதுவும் ஒன்றாக பிறந்த சகோதரிகள் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அதனாலதான் மகாத்மா காந்தி சொல்றாரு, உருது இல்லாமல் இந்தி முழுமை அடையாது அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. இது சுதந்திரத்துக்கு முன்னாடி. சுதந்திரத்துக்கு அப்புறம் என்ன வார்த்தையை பயன்படுத்துறாரு அப்படின்னா, உருது மொழியை யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அவங்க வந்து என்னுடைய பார்வையில அவங்க உண்மையான இந்தியர்கள் கிடையாது அப்படின்ற ஒரு வார்த்தையை மகாத்மா காந்தி பயன்படுத்துறாரு. ஏன்னா அன்னைக்கு இன்னைக்கு மட்டும் உருது எதிர்க்கக்கூடிய இந்த சங்கிகள் இன்னைக்கு மட்டும் இல்ல, காந்தியோட காலத்திலேயுமே இருந்திருக்காங்க. அதாவது உருது இஸ்லாமியரோட மொழி, இஸ்லாமியர்களை எதிர்க்கிறதுக்காக அந்த உருது மொழியை எதிர்க்கக்கூடியவங்க அன்னைக்கே இருந்தாங்க. அதனாலதான் மகாத்மா காந்தி இந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு, உருது மொழியை எதிர்ப்பவர்கள் என்னுடைய பார்வையில அவங்க இந்தியர்களே கிடையாது அப்படின்ற ஒரு வார்த்தையை மகாத்மா காந்தி பயன்படுத்துறாரு. இன்னும் பல பேரை நம்ம சொல்லிட்டு போலாம். பஞ்சாபின் சிங்கம் லாலா லஜபதி ராய். லாலா லஜபதி ராய் அவர் மிகப்பெரிய ஒரு எழுத்தாளர். அவருடைய பல எழுத்துக்களுமே உருது மொழியில அவ்வளவு புலமை பெற்றதா இருக்கும். அதனாலதான் வந்தே மாதரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் உருதுல எழுதின பல ஆய்வு கட்டுரைகள், பல ஆய்வு தொகுப்புகள் எல்லாமே சுதந்திர போராட்டத்துக்குமே அவ்வளவு வழிவகை செஞ்சது. அப்போ உருது பேசுறவங்க எல்லாம் ஹத்தமுல்லாக்கள் வெறி பிடித்தவர்கள் அப்படின்னா மகாத்மா காந்தி உருதுக்கு ஆதரவா நின்றாரு, லாலா லஜபதி ராய் நின்றாரு, இது மாதிரி நிற்கக்கூடிய எல்லாருமே இவங்க எல்லாம் வெறி பிடிச்சவங்க, வெறி பிடிச்ச பாதைக்கு அழைக்கிறாங்க அப்படின்னு Yogi Adityanath பயிர் செய்யறாரா? சரி, இதையும் தாண்டி உங்க ஆளுக்கே வருவோமே. மன்னிப்பு கேட்பேன் பிரபலம், மன்னிப்பு கேட்கல தேசிய விருது வாங்கியவர் உங்களுடைய சாவர்கார்ஜி. சாவர்காருமே உருது மொழியில ரொம்ப புலமை பெற்றவர். உருது மொழியில கவிதையுமே சாவர்கர் எழுதியிருக்கிறாரு. அப்போ சாவர்கர் என்ன சொல்லுவீங்க? இவ்வளோ ஏன் நம்ம நேதாஜி இந்தியாவிலே முதல் முறையாக ராணுவத்தை உருவாக்குனாரு, INA அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய ராணுவத்தை உருவாக்குறாரு. அவர் அந்த ராணுவத்தை உருவாக்கும் போது இந்த ராணுவத்துக்கான குறிக்கோள் வார்த்தைகளா, ராணுவ தளபதிகளை குறிக்கக்கூடிய வார்த்தைகளுமே உருது மொழியில தான் குறிப்பிடுறாரு. அவர் அவங்களுடைய ராணுவ கட்டமைப்புல ராணுவ தளபதி எப்படி குறிப்பிடுவாங்கன்னா சிபாஸ் சலார் அப்படின்ற ஒரு வார்த்தையை குறிப்பிடுவாங்க. சிபாஸ் சலார் தான் ராணுவ தளபதியை குறிப்பிடக்கூடிய ஒரு பெயர். அதே மாதிரி அந்த ராணுவ கட்டமைப்பு இருக்குல்ல, அந்த ராணுவ கட்டமைப்பு அவங்க உறுதிமொழி இருக்கும் போது அவங்களோட குறிக்கோள்கள் அப்படின்னு சொல்லும் போது அதுல மூணு வார்த்தைகள் அந்த குறிக்கோள்களா சொல்லுவாங்க. அதுல ஒண்ணு இத்தேஹாத் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இத்தேஹாத் உருது மொழி. இத்தேஹாத் அப்படின்றது ஒற்றுமை அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம ராணுவ கட்டமைப்பு நம்ம எப்பவுமே ஒற்றுமையா இருக்கணும், இந்த ஒற்றுமை இருந்தால் தான் நம்ம சுதந்திரத்தை நம்மளால வெல்ல முடியும் அப்படின்னு சொல்லி இந்த இத்தேஹாத்ன்ற வார்த்தையுமே உருது மொழியில பயன்படுத்துவாங்க. ரெண்டாவது உறுதிமொழி இத்துமத் அப்படின்னு சொல்லுவாங்க. இத்துமத்னா ரொம்ப நம்பிக்கையோட நம்ம செயல்படணும், இந்த சுதந்திர போராட்டத்துக்காக மிகப்பெரிய நம்பிக்கை, நம்ம கண்டிப்பா வெற்றி அடைவோம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட நம்ம செயல்படணுன்ற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அதுக்கடுத்து குர்பான் அப்படின்ற ஒரு வார்த்தை, குர்பானியோட இருக்கணும், நம்ம மிகப்பெரிய அளவில் தியாகம் செய்யணும், நம்மளோட உடைமைகளோ அல்லது உயிரையோ தியாகம் செஞ்சாச்சோ இந்திய நாட்டோட சுதந்திரத்தை நம்ம மீட்டெடுக்கணும்னு சொல்லி அவங்களுடைய ஒரு இராணுவத்துக்குடைய ஒரு நோக்கமா ஒரு குறிக்கோளா பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளே உருது மொழியில பயன்படுத்தினாங்க. அப்ப இந்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸையுமே Yogi Adityanath ஓட அந்த பேச்சோட கருத்து என்ன வருதுன்னா, இவங்கள வெறி பிடிச்சவங்க அப்படின்ற ஒரு கருத்துல சொல்றாரு. இந்த மாதிரி உறுதிமொழிக்கு நம்ம எவ்வளவு சொல்லிட்டு போலாம். ஹசரத் மௌலானா ஹசரத் மொஹானி அவர் வந்து மிகப்பெரிய ஒரு உறுதி எழுத்தாளர். அவருடைய பல பத்திரிகையில உருதே மொவல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகை, கம்யூனிஸ்ட் கட்சியோட மிகப்பெரிய ஒரு தலைவராக இருந்தாரு. அவருமே அன்னைக்கு காங்கிரஸ் தலைவர்கள் என்னென்ன பேச்செல்லாம் பேசுறாங்களோ, சுதந்திரம் சம்பந்தமான பேச்சு பேசுறாங்களோ, அந்த பேச்சுக்கள் எல்லாமே இவருடைய பத்திரிகையில ஒரு உருதுமொழி பத்திரிகையில தான் வெளியிடுவாரு. அது அன்னைக்கு சுதந்திர வேட்கைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு உறுதுணையா இருந்தது. அதே மாதிரி அல்லாமா இக்பால் சாரே சஹான் சே அச்சா இந்துஸ்தான் அமாரான்னு சொல்லி அந்த அளவுக்கு ஒரு வீரமிக்க ஒரு பாடல். இது என் தாய்நாடு, என் தாய்நாட்டை ஒருபோதும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அவ்வளோ ஒரு துடிப்போட ஒரு பாடல் எழுதினாரு. அந்த பாடலுமே உருது மொழி கொண்ட ஒரு பாடல் தான். இது மாதிரி எவ்வளோ உதாரணங்கள் சொல்லிட்டு போகலாம். இப்படி ஒரு பின்னணி இந்திய கலாச்சாரத்தோட பின்னி பிணைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு உருது மொழி, பல கோடி மக்கள் பேசக்கூடிய ஒரு மொழி. நம்ம Tamil மொழியை இன்னைக்கு எத்தனை கோடி மக்கள் பேசுறாங்களோ அதுக்கு நிகராக உருது மொழி பேசக்கூடிய மக்கள் நாடு முழுக்க இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அப்ப அந்த ஒட்டுமொத்த மக்களையுமே இவங்களாம் வெறி பிடிச்சவங்க, இவங்களாம் ஹத்தமுல்லாக்கள் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. என்னன்னா உருது அதிகமா இஸ்லாமியர்கள் பேசுறாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இப்பேற்பட்ட வெறி பிடிச்ச வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. ஏன்னா உருது மொழி ஏதோ அங்கங்க பேசுறாங்க அப்படின்னு இல்லை. ஜம்மு காஷ்மீர்ல அங்க அதிகாரப்பூர்வ மொழியாவும் உருது மொழி தான் இருக்குது. தெலுங்கானா, ஜார்க்கண்ட் இது மாதிரியான பல மாநிலங்கள்ல ரெண்டாவது அலுவல் மொழியா, ரெண்டாவது அதிகாரப்பூர்வ மொழியாவும் உருது மொழி தான் இருக்கு. அப்போ ஒரு மாநிலத்தோட அதிகாரப்பூர்வ ஒரு மொழியா வச்சிருக்கக்கூடிய ஒரு மொழி, பல மக்கள் பின்பற்றக்கூடிய ஒரு மொழி, இதை வந்து இஸ்லாமியர்கள் அதிகமாக பயன்படுத்துறாங்கன்ற ஒரு காரணத்துக்காக இந்த அளவுக்கு வெறுப்பை கக்குறாரு அப்படின்னா அப்போ அவங்களுக்கு அந்த இஸ்லாமிய வெறுப்பு எந்த அளவுக்கு இருக்குது, அவங்க மாநிலத்தில் வாழக்கூடிய மக்கள், அவங்க ஆட்சியின் கீழே வாழக்கூடிய அந்த இஸ்லாமிய மக்களோட நிலைமை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு நினைச்சாலே நமக்கு ஒரு கட்டத்தில் அச்சமாக தான் இருக்குது. சரி, இது உத்தரப்பிரதேசத்தில் நடந்த சம்பவம். அடுத்து அஸ்ஸாம்ல இதே நேரத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அசாம் மாநிலத்தில் பொறுத்த வரைக்கும் அங்க 90 வருஷமா ஒரு நடைமுறை ஒன்று இருந்துட்டு இருக்குது. என்னன்னா, அசாமுடைய சட்டசபை வந்து தினமும் காலையில் அசாமுடைய சட்டசபை அங்கே பணி செய்யக்கூடிய ஊழியர்கள் இவங்க எல்லாருமே தினமும் காலையில் 9:30 மணிக்கு 9:30க்கு அவங்களுடைய வேலைகள் ஆரம்பிக்கணும். டெய்லி ஏதாவது அவங்களோட ரொட்டீன் ஒர்க்கு. ஆனால் வெள்ளிக்கிழமை மட்டும் காலையில் 9 மணிக்கு வரணும்னு சொல்லி ஒரு ஆர்டர் இருக்கும். வெள்ளிக்கிழமை மட்டும் 9 மணிக்கு வேலை. ஏன் அப்படின்னா அதுல அதிகமானவர்கள் இஸ்லாமியர்கள் இருக்கிறதால அந்த இஸ்லாமியர்கள் ஜும்மா தொழுகைக்காக வெளியில போவாங்க. ஜும்மா தொழுகை என்று பள்ளிவாசல்ல தான் போய் தொழணும். மற்ற நேர தொழுகையில அவங்க இருக்க இடங்களே வீடுகளில் கூட தொழுதலாம். ஜும்மா தொழுகை பள்ளிவாசல்ல மட்டும் தொழணும். அதனால அவங்களுக்கு ஒரு 2 மணி நேரம் பிரேக் கொடுக்கப்படும். அந்த பிரேக் கொடுக்கறதால வெள்ளிக்கிழமை மட்டும் காலையில் 9 மணிக்கு நம்ம வேலைக்கு வந்துடுறோம். 2 மணி நேரம் அவங்களோட மத நம்பிக்கைக்கு நம்ம ஒரு கண்ணியம் கொடுத்து அவங்களுக்கு ஒரு பிரேக் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு நடைமுறை 90 வருஷமா ரொம்ப அன்பா அமைதியாக அங்கே பின்பற்றப்பட்டு இருக்கு. ஆனா அசாமுடைய முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வா சர்மா அவர் பாஜகவுக்கு தன்னோட விசுவாசத்தை காட்டணும், அடுத்த முறையே தன்னையே முதலமைச்சராக கொண்டு வரணும், ஏற்கனவே அவர் மேல பல இடி புகார்கள் இருக்கு, அந்த புகார்களை தப்பிக்கணும்னு சொல்லி தொடர்ந்து இஸ்லாமிய வெறுப்புகளை காட்டிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. இந்த முறை இஸ்லாமிய வெறுப்பு காட்டும் போது என்ன செய்யறாருன்னா, ஜும்மா தொழுகைக்குன்னு சொல்லி ஒரு பர்மிஷன் இருக்குல்ல, அந்த 2 மணி நேரம் பர்மிஷன், அந்த பர்மிஷன்லாம் இனிமே கிடையாது.
டெய்லி எப்படி 9:30 மணிக்கு வேலைக்கு வராங்களோ வெள்ளிக்கிழமை அதே மாதிரி 9:30 மணிக்கு தான் வரணும். அந்த 2 மணி நேரம் தொழுகைக்கான பர்மிஷன்ன்றது இனிமேல் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை போட்டுட்டு ஒட்டு மொத்தமா இந்த மண்ணுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்து மக்களை மதத்தின் பேரால கூறு போட்டு ஒரு வெறுப்புகளை விதைச்சி இவங்களாம் வெறி பிடிச்சவங்க, இவங்களாம் இப்படியாப்பட்டவங்கன்னு சொல்லி அந்த மக்களை மதத்தின் பேராலே பிரிச்சு அதுக்கு மத்தியில 2 ஆடுகளை முட்டை விட்டு ஓனா இங்க குளிர் காயுது இல்லையா, அது மாதிரியான ஒரு காரியத்தை ஈடுபட்டு இது மாதிரியே தன்னோட அரசியலை வளர்த்துருக்கலான்னு பாக்குறாங்க. இந்த அரசியலை வளர்க்கக்கூடிய இந்த பணியில தொடர்ந்து ஒவ்வொரு ரமலான் வரும்போதுமே இது மாதிரியான சர்ச்சைகள் கொண்டு வராங்க. பாஜக ஆட்சிக்கு வந்த புதுசுல நாடு முழுக்க மாட்டு இறைச்சிக்கு தடை, பசுமாட்டு இறைச்சிக்கு தடைன்னு சொல்லி மோடி ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு. அந்த அறிவிப்புமே கரெக்டா ரமலானோட மாசத்துல. இங்க இந்த கல்யாணராமன் சொல்லக்கூடிய ஒரு சங்கி, அந்த சங்கியுமே நபிகள் நாயகத்தை பத்தி ரொம்ப அவதூறா தரக்குறைவா பேசினா அதுவும் கரெக்டா ரமலானோட மாசத்துல. தினமலர் நபிகள் நாயகத்துக்கு ஒரு கார்ட்டூன் ஒன்று வரையறான். அந்த கார்ட்டூன் பார்த்தீங்கன்னா கரெக்டா ரமலானோட ஒன்னோட நேரத்தில் கரெக்டா முதல் நோம்பு அன்னைக்கு தினமலர் இப்படிப்பட்ட ஒரு கார்ட்டூன் வரைஞ்சி அது ஒரு பெரிய சர்ச்சை. அப்போ ரமலானோட மாசம் அப்படிங்கிறது இஸ்லாமியர்கள் ஒரு அன்பா அமைதியா அவங்க ரொம்ப ஒரு ஒரு வணக்க வழிபாடுல மட்டுமே ஈடுபாடோடு இருப்பாங்க. அது கூட அவங்க அமைதியா இருக்கக்கூடாது, அவங்கள எந்நேரமும் அவங்கள அமைதியாக வாழக்கூடாது, எப்பேருமோ ஒரு போராட்டம். ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாணவர்கள் போராட்டம் செஞ்சுட்டு இருக்காங்க. அங்க உருது மொழியில படிக்கக்கூடிய மாணவர்கள் இது அந்த முதலமைச்சருடைய கருத்துக்கு எதிராக போராட்டம் செய்றாங்க. அப்ப நீ எப்பவுமே அன்பாவோ அமைதியாவோ உன்னோட அடுத்த கட்ட எதிர்காலத்தை நோக்கி நகரக்கூடாது, எப்பவுமே நீ போராட்டம், எங்களுக்கு எதிராக நீ கருத்து சொல்லிட்டு இருக்கணும், உனக்கு எதிராக நான் ஏதாவது செய்வேன் அதை நீ எதிர்த்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி அவனை ஆக்கப்பூர்வமான எந்த ஒரு சிந்தனையுமே சிந்திக்காத அளவுக்கு இப்பேற்பட்ட ஒரு வெறுப்பு மனநிலையில செயல்பட்டு இருக்காங்க. இந்த சங்கிகளோட இந்த வெறுப்பு மனநிலை, இந்த வெறுப்பு அரசியலை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.